நான்காவது படைவீடாக விளங்குகின்றது சுயம்பு விநாயகர். இந்த சைவ உலகத்துக்கு திருமுறையை காட்டிய விநாயகர் யாரு? அவருக்கு ஏன் பொல்லா பிள்ளையார்னு பேர் வந்தது? நம்ம பசங்களை தான் திட்டுவோம்.
பொல்லாதவன்டா அவன். டேய் குழந்தை, பக்கத்து வீட்டு பையன் இந்த விளையாட்டுலாம் வச்சுக்காத. ஏம்மா என்னம்மா செய்வான் அவன்? பொல்லாதவன், அடிச்சு போடுவான்.
அப்படின்னா விஷமம் பண்றவங்களான்னு. அந்த விநாயக பெருமான் சுயம்பு மூர்த்தியாக வந்தவர். சிற்பியினால் ஒளி வச்சு செதுக்காத விநாயகர். பொழுவுதல் என்று ஒரு காலத்தில் அம்மிக்கெல்லாம் பொழுவுதல் போட்டாங்க. இன்னைக்கு அம்மியே கிடையாது. இருக்குதா?
இருக்கு இருக்கு.
காட்சி காட்சி பொருளை வச்சிருக்கு.
இல்ல இல்ல, எல்லா கல்யாண மண்டபத்துலயும் அம்மி இருக்கு.
இன்னைக்கு மாவு கூட கடையில வாங்கி தோசை ஊத்துறோம். ஒளி வச்சு செதுக்காததுனால அதுக்கு பொல்லா பிள்ளையார்னு பேர். அந்த திருநாரையூர் நான்காவது படை வீடு. அப்புறம் ஐந்தாவது படை வீடு இந்த சைவ உலகத்துக்கு ஒரு பெண்மணியை கொடுத்த ஊர். எந்த ஊர்? உலகம் பூரா வேற்று மதமாயிருந்தது. அந்த அம்மா மட்டும் விபூதியும் சந்தனத்தையும் மாறல பூசி இருந்தார். மங்கையர்க்கரசி. மங்கையர்க்கரசி இருந்த ஊர்ல ஒரு விநாயகர் இருக்கார். அது ஐந்தாவது படைவீடு. அந்த விநாயகர் எங்க இருக்குது? மதுரையில பொற்றாமரை குளத்துல திருநீற்று விநாயகர்னு பேரு. அந்த திருநீற்று விநாயகர் ஐந்தாவது படை வீடு. ஆறாவது படை வீடுன்னு ஒரு பாட்டு பாடிட்டு காப்பி குடிச்சிட்டு சொல்லுவேன்.
வீடல்லால வாயிலாய் விழுமியார்கள் என்கழல் வீடல்லால வாயிலாய் விழுமியார்கள் நின்கழல் பாடலால வாயிலாய் பரவனின்ற பல்வனே பாடலால வாயிலாய் பரவனின்ற பல்வனே காடலால வாயிலாய் கபாலி நீ கடியோமதில் கூடலால வாயிலாய் குழாயதென்ன கொள்கையே. குற்றம் நீ குணங்கள் நீ கூடலால வாயிலாய் சுற்றம் நீ பிரானும் நீ தொடர்ந்திலங்கு ரோதினி கற்ற நூல் கருத்தும் நீ அருந்தமின்பமென்றிவை முற்றும் நீ புகழ்ந்த முன் உரைப்பதல் முகம்மனே.
ஐந்தாம் படை வீடு
உப்புமாவுல ஞாபகம் இருக்குது.
இப்ப சொல்லட்டுமா? மங்கையர்க்கு அரசி வல்லவர்கும் பாவை வரிவலை கை மட வானே பங்கையச் செல்வி பங்கையச் செல்வி பாண்டி மாதேவி பங்கையச் செல்வி பாண்டி மாதேவி
பணி செய்து நாள்தோறும் பரவ
பொங்கடல் ஒருவன் பூதநாயகன்
வேதம் பொருள்களும் அருளி
வேதமும் வேதமும் பொருள்களும் வேதமும் பொருள்களும் மங்கைய செல்வி பாண்டி மாதேவி
பரவ பொங்கழலுருவன் பூதநாயகனால் வேதம் பொருள்களும்
நாயகனால் வேதம் பொருள்களும் அருளி அங்கைய கண்ணி தன்னோடும் அமர்ந்த ஆலவாயாவதும் இதுவே.
அங்கைய கண்ணீர் தன்னோடு அமர்ந்த ஆலவாயாவதும் இதுவே.
அங்கைய கண்ணி தன்னோடும் அமர்ந்த ஆலவாயாவதும் இதுவே.
ஆலவாயாவதும்
இப்ப முன்னாடியிலேருந்து வருவோமா? முதல் படை வீடு ஏங்க, உங்களுக்காக தாங்க கஷ்டப்படுறோம். அடுத்த வருஷம் ஐயாயிரத்தி ஒரு ரூபாய் தரேன்னு சொல்லி அவங்க எழுதி கொடுத்துட்டாங்க. கண்டிப்பா கொடுத்துட்றோம். இது குறைந்தபட்ச தொகை. நடுப்புற ஒரு சைபர் சேருன்னு இருக்காங்க. அப்போ ஐம்பதாயிரத்தி ஒன்று கூட வரும், ஐம்பத்தோராயிரமா ஆகும். அதனால தான் உங்களுக்காக தான் நாங்கள் நீங்கள் மறந்துடக்கூடாதுன்னு திருப்பி கேட்குறோம். முதல் படை வீடு,
ஐம்பத்தொன்னு இருந்து அஞ்சு ரூபாய் வந்துட போகுது.
இரண்டாவது படை வீடு, மூன்று திருக்கடவூர், நான்கு, ஐந்து, ஆறு. நீங்க சொன்னதான்ப்பா, ஆறை நீங்க காட்டணும்.
ஆறு ஓடுற இடம் அது. ஆறு ஓடுற இடம். அந்த ஆறை சிவபெருமான் தலையில வச்சிருக்கார்.
கங்கை எங்க ஓடுது?
அந்த அம்மா கங்கை எங்க ஓடுதுன்னா வைகையில் வச்சுட்டாங்க.
அந்த கங்கை வடக்கு தெற்காக ஓடுற இடத்துல இருக்கிற விநாயகர் ஆறாவது படை வீடு.
எத்தனை பேர் காசிக்கு போயிருப்பீங்க? இப்ப சொல்லுங்க, பிள்ளையார் பேர் என்ன?
காசில இருக்கிற விநாயகர்
அவரை கும்பிட்டுட்டு தான் நம்ம விஸ்வநாதரை பார்க்க போவோம். இப்ப நாலாம் நம்பர் கேட்டு வழியா போனீங்கன்னா தான் இன்னைக்கும் பார்க்கலாம். இப்பதான் ஒரு பதினஞ்சு நாளைக்கு முன்னாடி நாங்க ரெண்டு பேரும் போயிட்டு வந்தோம். அதனால கரெக்டா நடப்பு இருக்கு.
துண்டிராஜ விநாயகர்னு பேர். ஒரு சின்ன மாடத்துல வச்சிருப்பான், சிகப்பு சாயம் பூசி வச்சிருப்பான். ஆனா மேல தமிழ்ல துண்டிராஜ விநாயகர்னு பேர் எழுதியிருக்கும். நம்ம தமிழ்நாட்டுல தமிழிலும் அர்ச்சனை செய்யப்படும். இன்னொன்னு சேர்த்திருப்போம், அங்க
தமிழ்ல எழுதியிருப்பாங்க அழகா.
தூய தமிழ் துண்டிராஜ விநாயகர்.
இடறினும் தளரினும் எனதுரு நோய் தொடரினும் உனகடல் தொழுதெழுவே கடல் தனில்ல மூதோடு கலந்த நந்தை இடரினில் அடக்கிய வேதிய நஞ்சை மிடரினில் அடக்கிய வேதியனே இதுவோ எமையாலுமாறு ஈவதொன்றமக்கில்லையே அதுவோ உனதில் அருள் ஆவடே துறை அரணே அலை புனல்லாவது உரையமர்ந்த நிலை முனை வேற்படை எம் எம் இறையே விலையுடை அருந்தமிழ் மாலை வல்லார் வினையாயின நீங்கி போய் நின்னவர் வியனுலகம் நிலையாக முன்னேறுவர். ஓ.
சிவபெருமான் தான் சீட்டு எழுதி கொடுத்தாரு. எங்க கோவிந்தராஜன் சீட்டு எழுதி கொடுத்துட்டார். திருப்பள்ளி எழுச்சி எல்லாருக்கும் தெரியும். அந்த திருப்பள்ளி எழுச்சியில் இரண்டாவது பாடல் அருணன் இந்திரன் திசை அணுகினன் அகன்றது உதயம். அப்புறம் செல்ல பார்க்கணும். மலர் திருமுகத்தின் கருணையின் சூரியன் எழ எழ நயன கடிமலர் மலரமற்று அன்னல்லம் கண்ணாம் திரள் நிறை அறுபதம் முரல்வன இவையோர் திருப்பெருந்துறையுறை. அப்புறம் சிவபெருமானே அருள் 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 நிதி தர வரும். அந்த நிதின்னா என்ன? ஞானசம்பந்தர் கோளறு பதிகத்துல மூணாவது பாடல்ல கடைசி வரையில சொல்றாரு. அது என்ன? அருள் நிதி நல்ல நல்ல. இதுக்கும் அதுக்கு என்ன வித்தியாசம்? அருள் நிதின்னா என்ன? அருள் நிதின்னா என்ன? உருவள பவளமேனி ஒளி நீரணிந்து உமையோடும் வெண்மை இடைமேல் முடிமேல் அணிந்தன் உளமே புகுந்த அதனால் திருமகள் கலையதோ
மே புகுந்த அதனால் திருமகள் கலையதோ திசையமாது பூமி இசை தெய்வமான பலவும்.
அருணதி நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியாரவர்க்கு மிகவே. அருள் நிதி நல்ல நல்ல அருள்நிதி தரவரம் ஆனந்தமலை.
ஞானசம்பந்த பெருமான் சொல்ற நிதி வேறு, மணிவாசக பெருந்தகை சொல்ற நிதி வேறு. ஞானசம்பந்த பெருமான் சொல்ற நிதி குபேரன்ட்ட இருக்கிறது. அவன்கிட்ட தான் அளவு கடந்த நிதி இருக்கும். நம்மள்ட்ட எல்லாம் எப்ப எங்களுக்கு சண்முகம் கவர் கொடுப்பாருன்னு பார்த்துக்கிட்டு இருப்போம். மணிவாசக பெருந்தகை சொல்றது இறைவனுடைய அருள். காலையில் இறைவனை வழிபாடு செய்தால் காலையில சூரியன் எப்படி இருக்குது? செக்கச்சவேர்னு செம்பவள மேனியாக கருணையோடு இருக்கிறான். வளர வளர இந்த வெயில் எப்படா குறையும், அக்னி நட்சத்திரமா இருக்குது. அருணன் இந்திரன் திசை அணுகினன் இருள் போய் அகன்றது. சூரியனுக்கு இன்னொரு பெயர் அருணன் என்று சொல்லுகிறார்கள். ஆனால் அது சூரியனுக்குரிய பெயரா? அருணன் இந்திரன் திசை அருணன் இந்திரன் திசை அணுகினன் இருள் போய் அகன்றது. உதயம் நின் மலரு திருமுகத்தின் கருணையின் சூரியன் எழ எழ நயன கடி மலரு மலர மற்ற அண்ணல் கண்ணாம் திரள் நிறை அறுபதம் முதல்வன இவையோர் திருப்பெரும் துறை உரை சிவபெருமானே அருள் நிதி தரவரும் ஆனந்த மலையே அலை கடலே பள்ளி எழுந்தருளாயே. சிவபெருமான் அடியார்களுக்கு எளிவனாக இருப்பான் என்று மணிவாசக பெருந்தகை சொல்கிறார். இறைவன் எல்லாருக்கும் கடினமாக இருப்பான் சிவபெருமான். நமக்கு மூன்றாவது பாடல் கடைசி வரியை சொல்லுங்க திருப்பள்ளி எழுச்சியில. யாவர்க்கும் அறிவறிய
எமக்கு எளியாய்,
எமக்கு எளிய, உங்களுக்கு எளிய.
எமக்கு இல்ல இல்ல எமக்கு எளியாய்னா எளிமையாய், நீங்க சொல்றது எளியாய்.
யாவரும் அறிவறிய யாவர்க்கும் அப்பேற்பட்ட மகாவிஷ்ணு கூட கிடைக்கலை, பிரம்மதேவனு கூட கிடைக்கல. அடியார் உள்ளத்துல இறைவன் எளிமையா வந்திருப்பான். எமக்கு எளியாய் எம் பெருமான் பள்ளி எழுந்தருளாயே.
கொன்று செய்த கொடுமையால் பல சொல்லவே இந்த பாவம் வினைகள் தாம் பல நீங்கவே சென்று சென்று தொழுமின் தேவர் பிரானிடம் கன்றினோடு பிடி சுரங்கரை கொன்றவே.
இறங்கி சென்று தொழுமின் இன்னிருவாடியே இறங்கு கொன்றை சடையன் எங்கள் பிரானிடம் நிறங்கள் செய்த மணிகள் நித்திலம் கொன்றிடி கரங்கு வெள்ளை அருவிதழ் கழுகுன்றமே நீல நின்று தொழுமின் நித்தலும் நீதியால் ஆளும் நம்ம வினைகள் அல்கி அழுந்திட தோளும் எட்டும் உடைய மாமணி சோதியான் காலகண்டன் உறையும் தன் கழுக்குன்றமே. உலைகள் தீர தொழுமின் புன்சடை புண்ணியன் இலைகள் சூழ படையனெந்தை பிரானிடம் முளைகள் உண்டு தழுவி குட்டியொரு முகம் கலைகள் பாயும் உறவில் தல் கழுக்குன்றமே. மடமுடைய அடிய தம்மனத்தே உற விடமுடைய மிடந்தல் நின்னவர் மேலவன் படமுடைய அரவன் தான் பயிலும் இடம் கடமுடைய உறவில் தல் கழுக்குன்றமே. கழுக்குன்றமே கழுக்குன்றமே. பெருந்துறையில் சிவபெருமான் அருளுதலோ பெருந்துறையில் சிவபெருமான் அருளுதலோ பெருங்கருணை பெற்று நோக்கி கரைந்து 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 இரு கண்ணீர் மழை வார துரிய நிலை கடந்து போற்றி நிலை கடந்து போந்து திருந்து பெரும் சிவபோ கொழுந்தேறல் வாய் மடுத்து தேங்கி செம்மாந்து இருந்து அருளோ பெருங்கீர்த்தி வாதவூர் அடிகள் வாதவூர் அடிகள் அடி வாதவூர் அடிகள் அடியினைகள் போற்றி. பின்னாலும் தேவர்க்கு மேலாய வேதியனை மண்ணாலும் மன்னவர்க்கு மாண்பாகி நின்றானே. பின்னாலும் தேவர்க்கு மேலாய வேதியனை மண்ணாலும் மன்னவர்க்கு மாண்பாகி நின்றானே. கண்ணா தமிழளிக்கும் தென்பாண்டி நாட்டானை தன்னா தமிழளிக்கும் தென்பாண்டி நாட்டானை பெண்ணாலும் வாகனை பேணு பெருந்துறையுள் கண்ணார் கடல் காட்டி நாயேனை ஆட்கொண்ட அண்ணாமலையானை. கண்ணார் கடல் காட்டி நாயேனை ஆட்கொண்ட கண்ணார் கடல் காட்டி நாயேனை ஆட்கொண்ட
அண்ணாமலையானை பாடுதுங்கானம்மானா.
அண்ணாமலையானை பாடு அண்ணாமலையானை பாடு அண்ணாமலையானை பாடுதுங்கான் அம்மானா. பிணக்கில்லாத பெருந்துறை பெருமான் உன்னாமங்கள் உன்னாமங்கள் பேசுவான் இணக்கில்லாததோர் இன்பமே வரும் துன்பமே துடைத்து எம்பிரான் உனக்கில்லாததோர் வித்து மேல் விளையாமல் என் வினை ஒத்தபில் கணக்கிலா திருக்கோலம் நீ வந்து காட்டினாய் கழுக்குன்றிலே. பிட்டு நேர்பட மண் சுமந்த பெருந்துறை பெரும் பித்தனே சட்டனே பட வந்திலா அழக்கனே உனை சார்ந்தினேன் சித்தனே சிவலோகனே சிறு நாயினும் கடையாயதன் கட்டனே நயம் ஆட்கொள்வான் வந்து காட்டினாய் கழுக்குன்றிலே.